நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்கள், அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த கும்பராசியில இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரத்துக்கான அதிபதி செவ்வாய், சதயம் நட்சத்திரத்தோட அதிபதி ராகு பகவான், புரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான்ங்க. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். ஆக சனி பகவானோட தன்மை, செவ்வாய், ராகு, குருவோட தன்மைகள், இந்த நாளும் சேர்ந்து செஞ்ச கலவை தான் கும்பராசியோட குணங்கள்ங்க. இந்த கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. சோல், குட் சோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. சுயமா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்கங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் அது வந்து நம்ம நம்ம முயற்சியால நடந்தது. நிறைய கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாங்க ஒரு தெய்வ நம்பிக்கை இருக்காது. ஆனா உழைப்பே தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு தாரக மந்திரமா எடுத்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாருங்க, இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குதுங்க. சனி வக்ரமா இருக்காரு. இப்ப குருவும் வந்து வக்ரமாகறாருங்க. குரு வக்ரமாகிறது உங்களுக்கு நல்லதான்னு பார்த்தா பாவாதிபதி வக்ரமாகிறது நல்லதுதாங்க. அதுவும் குறிப்பா நான்காம் இடத்துல குரு வக்ரமாகறாருங்க. குரு பகவான் உங்களுக்கு லாப அதாவது லாபஸ்தானாதிபதியான பதினோராம் இட அதிபதியும் குடும்பம் தனவரவு கொடுக்கக்கூடிய ரெண்டாம் ஸ்தானத்துக்கு அதிபதியானவும் குரு பகவான்ங்க. அவரு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல போய் வக்ரமாகறாருங்க. அங்க வக்ரமாகி உங்களோட ராசிக்கு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாருங்க. நான்காம் இடத்துல குரு வக்ரமாகிறது வந்து ரெண்டு பதினொன்னுக்குரியவர் நாலுல வந்து வக்ரமாகிறதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணவரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுல எந்த பிரச்சனைகளும் கிடையாதுங்க. ஆனா வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்கும்போது மட்டும் டாக்குமெண்ட் எல்லாம் தெளிவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உடம்புல ஒரு சின்ன தொந்தரவு வர்ற காலகட்டத்திலேயே உடனே போய் டாக்டரை பார்த்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்க உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு கூடி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு லோன் கிடச்சி நீங்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல யோகம் வந்து உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்து சரியாகுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் சோஷியல் மீடியாவெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு சுறுசுறுப்பாக நைட்டு சீக்கிரம் தூங்கி காலையில் நேரமாக எந்திரிச்சு படிக்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் படிப்பில் இருக்குங்க. போட்டித் தேர்வுக்காக காத்துட்ருக்கிறவங்களும் அப்படிதான், நல்லா நைட் தூங்குங்க, காலையில் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக ஒரு சில எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு, மெமரி எக்ஸசைஸ்லாம் நிறைய இருக்குது, அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு குருவோட பார்வை எட்டாம் இடத்துல படுதுங்க. குருவோட பார்வை, அக்ரகுரு பார்வை எட்டாம் இடத்துல படுறனால நீண்ட நாளாக ஒரு வியாதி இருக்குது, அதை வந்து குணப்படுத்தவே முடியலங்க. டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டாருங்க, ஆனால் எங்கே பிரச்சனை இருக்குன்னே தெரியல. ஒரு பொதுவாக ஒரு மாத்திரை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டுங்க, ஒரு நல்ல டாக்டரு அவர் கிடச்சி அதன் மூலியமாக ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடச்சி உங்களோட வியாதிகள் குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஒரு திடீர் பணவரவு, ஒரு திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாளாக கொடுத்த பணம் ரெண்டு வருஷமாக என் ஃப்ரெண்டு கேட்டாருன்னு கஷ்டத்தில் இருக்காருன்னு கொடுத்தேங்க, அந்த பணம் திருப்ப கொடுக்கவே மாட்டேங்கிறாரு அவரோட சூழ்நிலை அப்படிதாங்க இருக்கு, அவர்கிட்ட எனக்கு கேட்கவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க உங்களோட நண்பருக்கு ஒரு நல்ல காலம் வந்து அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது சூப்பராக கிடைக்குங்க. அதே மாதிரி உங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏற்கனவே உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்ப சீக்கிரமா குணமாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. அதே மாதிரி வீட்டு உபயோகப் பொருளாகட்டும், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி இந்த மாதிரி பொருட்கள் வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணி பக்காவாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வாகனங்கள் அப்படிதான், கார் வச்சுருக்கீங்களா, டூ வீலர் டூ வீலர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பீரியடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு வக்ர பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ உங்கள் தொழிலை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புதுசாக தொழில் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லதுங்க. ஒரு வேலையை விட்டுட்டு நான் புதுசாக பிஸ்னஸ் பண்ண வர்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் வேண்டாங்க. இன்னும் ஒரு ஆறு மாத காலம், அதாவது பிப்ரவரிக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஓரளவு சக்ஸஸ் ஆகும். அடுத்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் புதுசாக யாரையும் இப்போ சேர்த்த வேண்டாம். ஏற்கனவே இருக்கிற பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் போதுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னொரு பா பார்ட்னரை புதுசாக போட்டு அவங்கக்கிட்ட பணம் வாங்கி நம்ம மறுபடியும் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் இந்த சமயத்தில் ஒத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. ஆனால் கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு சின்ன கடனாவது வாங்கி தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்குங்க. தொழிலில் லாபம் வர்றதுக்காக நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய காலம். எந்த அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல பண வரவு, தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க. அப்போ நிறைய விரய செலவுகள் வந்தால் அதை வந்து நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கோங்க. நிறைய பயணம் போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சனி வக்ரம் குரு வக்ரம் உங்களுக்கு வந்து கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை, திடீர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டு இரவு நேரங்களில் நல்லா தூங்கி காலையில் எந்திரிக்கும் போது உங்கள் மனமும் புத்தியும் தெளிவாகுங்க. அன்னைக்கு அன்னைக்கு வேலையை அப்போ தான் நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவான் உங்களுக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றுக்குரியவர்னு சொன்னேங்க. அப்போ குடும்பத்தார்கிட்ட எந்த ஒரு விஷயம்னாலும் கலந்து ஆலோசிச்சு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பேசுகிற பேச்சில் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. புதுசாக வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பாக திருமணம் ஆனவங்க எந் ஒரு கணவன் மனைவியும் சேர்ந்து வந்து எந்த விஷயம்னாலும் முடிவெடுங்க, கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. கொஞ்சம் சிக்கனமாக வந்து செலவு பண்ணுவாங்க. நார்மலாகவே கும்பராசிக்காரங்க சிக்கனமாக இருப்பீங்க. இன்னும் இந்த சமயத்தில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பதினோராம் அதிபதியாக வரனால திடீர் லாபங்கள் நிறைய வருங்க. கொஞ்சம் உங்கள் ஹையர் அஃபீஷியல் கிட்ட நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணுறதை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம், ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் இந்த guru vakra peyarchi காலத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடும் பாலமுருகன் வழிபாடும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக கால் சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, வக்ரமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்லை குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.